அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷலுக்கு ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப ஈஸியான ஒரு பிரசாதம் தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹனுமன் ஜெயந்தி பிரசாதம் தயிர் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு அரை டம்ளர் சாதத்தை இந்த மாதிரி நல்லா குழைவாக வடித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுப்போம். குழைவாக இருக்கணும், அதே டைம் சூடாகவும் இருக்கணும். இந்த மாதிரி டைமில் நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். தயிர் சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்போடு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உப்போடு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெண்ணெய் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துப்போம். இப்போ இந்த வெண்ணெயை சூடான சாதத்திலே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணாதான் வெண்ணெயும் வந்து நல்லா உருகி மிக்ஸ் ஆகி வரும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சிலுப்பிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உங்கள் சாதத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ தயிர் தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நம்ம வந்து பாலும் சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி ஆறுன பால், யூஸ் பண்ண பாலை எடுக்கக்கூடாது. காய்ச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாதத்தில் போட்டு கலந்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பிரசாதத்துக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு பண்ணுறனால ஃப்ரெஷ்ஷான பால் தான் சேர்க்கணும். சேர்த்துப்போம். தண்ணி கம்மியாக விட்டு திக்காக காய்ச்சிக்கோங்க. தயிரை விட கொஞ்சம் பால் நிறைய சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். தயிர் சாதத்துக்கு தாளித்து கொட்டுறதுக்கு கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும் போது பெருங்காயம், இதோட கூடவே நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை, இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவலையும் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். தாளிச்சதை நம்ம அப்படியே இந்த தயிர் சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். தயிர் சாதத்தை ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறனால முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியே வந்து மேலே தூவிடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் பாருங்கள், ஒரு சின்ன துண்டு மாங்காயை தோல் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மாங்காய் துண்டுகளை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சம் மாதுளம்பழம் அதையும் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து அப்படியே மேலாக போட்டுற வேண்டிதான். அப்படியே வந்து நம்ம இதை ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டிதான். இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய பிரசாதம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தயிர் சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி ஸ்பெஷலுக்கு ஜவ்வரிசி பாயாசம் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். எப்படி வடமாலை சாத்துறது, இன்ஸ்டண்ட்டாக ஊற வைக்காமல் உளுந்து ஊற வைக்காமல் எப்படி வடை பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். ரெண்டு வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி ஹனுமன் ஜெயந்தி. இதே மாதிரி ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.